வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே? சர்வதேசமே, சர்வதேசமே, சர்வதேசமே! பட்டுவாயில் கையளிக்கப்பட்ட எமது உறவுகள், ஓமந்தை கையளிக்கப்பட்ட எமது உறவுகள் கடலிலே வைத்து பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். உறவுகள், எமது உறவுகள், எமது உறவுகள். வட்டுவானிலே கையளிக்கப்பட்ட சிறுவர்கள், வட்டுவானிலே கையளிக்கப்பட்ட சிறுவர்கள், ஓமந்தையிலே கையளிக்கப்பட்ட சிறுவர்கள், ஓமந்தையிலே கையளிக்கப்பட்ட சிறுவர்கள்.
எமது உறவுகள் சர்வதேசமே, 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 எமது உறவுகள், எமது உறவுகள்.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமையாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் இணைப்பாளராக இருக்கின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஏழு வருடங்களை கடந்தும் போராட்டம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக சர்வதேச விசாரணை எமக்கு வேணும், சர்வதேச விசாரணை ஊடாகத்தான் நமக்கான உறவுகளுக்கான நீதி கிடைக்கும் என்று சொல்லி தொடர் போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் வீதியிலே போராடி குரல் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே இன்றைய நாளும் நாங்கள் சர்வதேசத்தை நோக்கித்தான் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஐக்கிய நாட்டு சபையிலே வந்து தொடர் கவனஈர்ப்பு எங்கள் மீது சார்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளிலே வந்து நாங்களும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எமது நீதி எமக்கு கிடைக்க வேணுமென்றதுக்காக இந்த வேளையிலே வந்து தேடிக்கொண்டிருக்கும் எத்தனையோ பெற்றோர்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். அது உலக நாட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நாங்கள் தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் தொடர்ச்சியாக தங்கள் பிள்ளைகளுக்கான நீதி கிடைக்க வேணும் என்று. இந்த நீதி எங்களுக்கு சரியான நீதியாக கிடைக்க வேணும். எங்களுக்கு அந்த தொடர்ச்சியாக ஓஎம்பியால் வந்து நட்டஈடு கொடுத்து மரண சான்றிதழும் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் மக்களை மிரட்டி அடித்து அந்த ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கணும். வலிந்து காணாமையாக்கப்பட்ட உறவுகளை தொடர்ச்சியாக அது கிராம உத்தியோகர் ஊடாகவும் கிராமத்தில் வசிக்கும் ஆர்டிஎஸ் ஊடாகவோ அப்படி தொடர்ச்சியாக அப்படியான அழுத்தங்கள் கொடுத்து மக்களை வந்து அந்த பதிவுகள் செய்யாது எந்த ஒரு பதிவுகளும் அரசாங்கத்தால் உங்களுக்கு தர முடியாது என்று சொல்லி பயங்கரமான ஒரு மிரட்டல் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கு. அந்த பெற்றோர்கள் தான் நாங்கள் இதிலே நிற்கின்றோம். அந்த மிரட்டல்களை நிப்பாட்டி எமக்கான நீதி கிடைக்க வேணும், ஐசிசி கொண்டு போய் எங்களை நிறுத்த வேணும், குற்றம் புரிந்தவர்களை வந்து சர்வதேச கூண்டில் ஏற்றி எங்களுக்கான நீதி கிடைக்க வேணும். எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது, எங்களோட உறவுகள் இருக்கிறார்களா இல்லையா, இல்ல உறவுகளை கொண்டு போய் என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்கி எங்களுக்கு நீதி பெற்று தர வேணும் என்று சொல்லித்தான் நாங்கள் தொடர் போராட்டத்திலே இருக்கின்றோம். இதை மீண்டும் நாங்கள் அறிய தருகின்றோம். நமக்கான நீதி சர்வதேசம் மட்டும்தான் தர வேணும். ஏனென்று சொன்னால் சர்வதேசம்தான் இந்த போராட்டத்திலே எங்களோட உறவுகள் அழிக்கப்பட்டதுக்கும் அவர்கள் தான் உதவி செய்தார்கள் அரசாங்கத்துக்கு. அதே ஆக்களை தான் நாங்கள் நீதியையும் கேட்கிறோம். ஏனென்றால் அவர்களுக்கு தான் தெரியும் எங்களோட உறவுகள் எங்கே இருக்கின்றார்கள், இந்த அரசாங்கம் எங்கே வைத்திருக்கிறது, இல்லை எங்கே கொண்டார்கள் என்று சொல்லி தெரியும் என்று இந்த நீதியை நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்பதையும், இந்த பெற்றோர்கள் இறக்கக்கு முன்னம் அந்த பிள்ளைகளுக்கான நீதியை பெற்று தர வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அன்பாக கேட்டுக்கொண்டோம்.
பேர் நாகரத்னம் பரிமளாதேவி. நான் புதுக்குடியிருப்பு கைவேலியிலே இருக்கின்றேன். எனது மகனை இப்போ எனது மகனை காணவில்லை. நாங்கள் இப்போ எத்தனையோ நாளாக, இப்போ எவ்வளவோ வருடங்களாக நாங்கள் வீதிக்கு வீதி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் எனது என்னோட பிள்ளை, நான் சாகிறதுக்கு இடையில இந்த பிள்ளை எனக்கு கட்டாயம் எனக்கு வேணும். எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, இந்த ஆம்பளை பிள்ளை எனக்கு வேணும், எனக்கு வேணும் என்ற பிள்ளைகள். அதே மாதிரி எத்தனையோ அம்மாக்கள் வீதியில நின்று போராடி அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, இந்த பிள்ளைய கட்டாயம் எனக்கு தாங்கும். இந்த பிள்ளைய, இந்த பிள்ளை, இந்த பிள்ளை வ- வவுனியாவுக்கு வந்த புள்ள, வவுனியாவுக்கு வந்த புள்ள ராணுவம் தானே இந்த புள்ளைய பிடிச்சிருக்கும். வேற எங்க போயிருக்கும்? இந்த புள்ள ராணுவம் தான் வச்சிருந்தது. எனக்கு வடிவா தெரியும். இந்த புள்ளைய கருத்த பேக்கோட இந்த புள்ளைய ஓமந்த பாயிண்ட்ல வச்சு இருந்திருந்தவே. அவன் இந்த புள்ள அப்படி ராணுவம் வச்சிருந்த புள்ள எங்க போனது? இந்த புள்ள எனக்கு வேணும். எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள தான். நாலு பொம்பளை புள்ளைக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள. எனக்கு கொல்லி வைக்கக்கூடிய எனக்கு புள்ள இல்ல. எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ளைய தாங்கோ, இந்த புள்ளைய தாங்கோ, இந்த புள்ளைய தாங்கோ. எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, இந்த புள்ளைய தாங்கோ, இந்த புள்ளைய தாங்கோ.
இன்றைக்கு எங்களை போராட்டம் வந்து எங்களை காணாமல் போன உறவுகளை தேடி நாங்கள் இந்த வெயிலும் மழையிலும் இதிலும் நாங்கள் திரிஞ்சு அலைஞ்சு கொண்டிருக்கிறோம். சர்வதேசம் முடிவெடுத்து தாரன் தாரன் இன்னும் சர்வதேசமும் எங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் இந்த எங்களை பிள்ளைகளை விட்டு நாங்கள் இத்தனை பதினஞ்சு வருஷமாக நாங்களும் போராடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் எங்களை பிள்ளைகளை இப்போ இவங்க தருவாங்க, என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு நேரடியாக இந்த சர்வதேசம் எங்களுக்கு பதில் சொல்லியே தீரணும். எங்களுக்கு யார் ஜனாதிபதியாக வந்தானா பிரதமராக வந்தானா எங்களுக்கு அது அப்பாற்பட்ட விஷயம், எங்களுக்கு அது தேவைப்படாது. எங்களை காணாம போன உறவுகள் எங்களுக்கு வேணும். எங்களை எங்களை உரிமையும் எங்களுக்கு வேணும். எங்களை உரிமை எங்களுக்கு வேணும். நாங்கள் நாங்கள் போராடியே தீருவோம். நாங்கள் சாகும் மட்டும் நாங்கள் போராடுவோம். எங்களை பிள்ளைகளும் வேணும், எங்களை உரிமையும் எங்களுக்கு வேணும். இவன் ஜனாதிபதியாக வந்தானா இவன் பிரதமராக வந்தாலும் எங்களுக்கு அது தேவைப்படாது. எங்களை உறவுகள் எங்களுக்கு வேணும், எங்களை உரிமையும் எங்களுக்கு வேணும்.